அண்ணா ஆரோ ஆரோ ஒரு ஆள் வீடியோ எடுக்குதுண்டு. அப்போ நான் சொன்னேன், எடுக்கிறேன்டா எடுக்கட்டும், என்ன இப்போ இந்த வீடியோ போட்டு வெளிநாட்டு ஆண்டிகளின் காசில் உல்லாசமாக சாப்பிட்றான்னு போடுவாங்க. அப்படி எவ்வளோ தானே போடணும், எங்கண்ட பசி எங்களுக்கு தானே தெரியும், பேசாம இரு. ரெண்டு கோடி இருக்க திருப்பி கதவை திறந்து கொண்டு தங்கம் I love யூன்னு தான் வந்தவன் வரைக்கும். அப்போ நான் வேலை சொல்லிடுறேன், சரி இன்றைக்கு ஏதோ சம்பவம் நடக்க போகுது ரெடி ஆயிரண்டு, எனக்கு ஏதோ விளங்கிடுவாங்களா அடிக்கத்தானே இல்லை ஏதோ செய்யத்தான் வராங்கன்ட்டு. அவர் பேசாமல் இருக்க அவர் அந்த கண்ணாடி போட்டு அந்த கருப்பு அவர் வந்து முன்னால் வந்து இருந்தோண்டு என்ன ஏதோ இப்படி கையை நட்டி என்ன தங்கம் அடி அடிக்கிறியோ வடிவா அப்படி தான் கேட்டு இல்லை சரி நாங்கள் பாப்பினா வேண்டாம் பரவாயில்ல சொல்கிறேன். அப்போ நான் கோவம் வந்துட்டு நான் பொறுமையாக இருக்கேன். அப்போ இவள்கிட்ட கேட்டார், என்ன உனக்கு தையிட்டி எங்கண்ட இது மாரியோ கிடக்கு ஏதோ ஒன்று சொல்லி கதைச்சு போட்டு பிறகு சொன்னேன், நான் அந்த நேரம் எல்லாம் உனக்கு வெளிநாட்டிலேருந்து நான் பிச்சை போட்டுனாங்க, இப்போ நீ பெரிய எம்பி ஆகிட்டியோட. நான் நான் என்ன சாப்பிட்றேன், சாப்பிட்டு முடிய கதைப்பம், நீங்களும் குடிச்சிருப்பீங்க, குடிச்சு முடிய கதைப்பம் உண்டு. சரி என்று போட்டு இருக்க திருப்பி வந்து அவர் பே இவள் கௌசல்யாவுக்கு பேச வலிக்கிட்டார். நீ எல்லாம் ஒரு லோயர் ஒரு டாக்டர் எப்படி என்றால் நான் அப்போ சரி என்னுடைய இதே ஃபோன் தான், இந்த ஃபோனில் இப்படி ஓன் பண்ணி போட்டு இப்படி வச்சிருக்கேன். மற்றவர் பின்னால் வந்து மற்றவர் பின்னால் வந்து இந்த ஃபோன் அவன் சாப்பாடு வச்ச பிறகு படால்னு இந்த ஃபோனை பறிச்சுட்டு அடித்து மூஞ்சி அஞ்செல்லாம் உடைப்பேன். நாங்கள் ஆறு தெரியுமோ, நாங்கள் ஆவா குழு அந்த குழு இந்த குழு வந்து கையும் வலிக்குது பயங்கரமாக. அப்போ ஆவா குழு அந்த குழு இந்த குழுன்னு சொல்லி போட்டு சரியன்று போட்டு அப்போ கௌசல்யா பேசி போட்டு இருக்க ரெக்கார்ட் பண்ணால் பின்னால் வந்து ஃபோன் எடுத்தார். ஃபோன் எடுத்து போட்டு அப்போ அவர் சொன்னால் அடிச்சு உடையடா நிலத்தில் ஃபோனே. அப்போ இவர் எடுத்தோன்னா நான் நினச்சேன் சரி உடைக்க போகிறாங்களாகும், இந்த இதான் விவோ ஃபோன் உண்டு, சரி உடைக்க போகிறாங்களாகும்னு பரவாயில்லன்னு பார்த்தா எடுத்து கொண்டு போனார். இப்போ இந்த ஃபோன் வந்து அப்படியே மேசையில் அடித்தார். இப்படி அடிக்க நான் நினச்சேன் சரி டிஸ்பிளே போயிட்டாங்க எடுத்து பார்த்தா டிஸ்பிளே போயில. சரி என்னோட துறைச்சி போட்டு பொக்கருக்கு வச்சு போட்டு மற்ற ஃபோன் நம்பர் எடுத்து ஒன் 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 நைனுக்கு அடிக்க போனவர் அங்கால அப்படியே திரும்பி போயிட்டு, நீ என்ன நீ பெரிய கொழுப்ப எம்பி என்ன பெரிய கொக்கன்னாச்சியோ அடித்து மூஞ்சி வஞ்சி எல்லாம் உடைப்பேன் அப்படி இப்படி நீ ஒரு காலில் நடான்னு வேறு. நான் சரி இப்போ நான் இவள்கிட்ட சொன்ன பண்ண சாப்பாடை டேக்கவே பண்ணோம் போ மீன் பம்பன். அப்படி சுற்றி இந்த பக்கம் வந்தவர். அப்போ நான் திரும்பி அப்போ என்னட்டா அப்போ நான் குழலில் கையை வச்சு நீ என்ன பெரிய மயிரோண்ட கேட்க அப்படி போட்டு நெஞ்சில் பட்டன் நெஞ்சில் ஒரு குத்தொன்று குத்துனா சரியாக நொந்துட்டு. அதுக்கு பிறகு டிஃபென்ஸுக்கு அதில் கிடந்த சாமான் எடுத்து அப்படியே தலையில் வச்சேன். வேறு வழி இல்லை என்றால் அவர் என்ன அடிக்கிறதெல்லாம் அந்த பெரிய உடம்பானால் நாங்கள் சின்ன படிக்கல் கையெல்லாம் மெல்லிசு. அதுக்கப்புறம் அது தலையில் வச்சு போட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சு நான் மேசைக்கு மேலே தூக்கி மேசைக்கு மேலே இருக்க திருப்பியும் கத்தினார் அவளுக்கு பூனா கௌசல்யா அப்படி இப்படின்னு திருப்பியுமே இழுத்து ரெண்டு மூணு தரம் கொஞ்சம் போட்டு விட்டேன் நான். அது பிறகு ஒன் ஒன் எனக்கு அடிச்சுனா போலீஸ் வரையில். பிறகு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டேட்மெண்ட்டை போட்டுட்டு இப்போ இந்த இரவு ரெண்டு மணி வீட்டை போய் அவளை கொண்டு விடையக்கில்லை. இந்த விடிய போனாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிடாது. திருப்பி ரெண்டாம் தரம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிடாது. செல்ஃப் டிஃபென்ஸுக்கு இளஞ்செழியன் சார் சொல்லியிருக்கார், யாராவது உங்களை அடிக்க வந்து கை வச்சா நீங்கள் கொலையே செய்யலாம்னு சொன்ன வீடியோ எனக்கு இருக்குது. நான் கொலை செய்கிறேன், நான் ஒரு டாக்டராக போய் நான் கொலை செய்கிற ஆசை இல்லை. ஆனால் என்ன என்ன அவங்க நினச்சி கொண்டு இருக்கா, டாக்டர் தானே இப்போ போய் அடித்தா பொண்ணு என் மாதிரி ஓடிடுவான்னு நினைக்கிறது. இந்த ஆறு வருஷம் எல்லாரும் ஆறு மாதம் எல்லாரும் அடிச்சு ஓடையில இவன் அடிச்சு ஓடுறது இல்லை இல்லை பார்ப்போம் வழக்குகள் நடக்குமான்னு நினைக்கிறேன். போலீஸ் இன்றைக்கு வந்திருந்தது, அங்கே போய் சிசிடிவி கேமரா எல்லாம் எடுத்தது. அது முதல் வெளியாக வந்துட்டு அதில் தெளிவாக தெ தெளிவாக இருக்கு. அப்போ நான் போய் ஒருத்தரோட சண்டை பிடிக்க முடியாது. இந்த பாலில் சிவனை என்று சாப்பிட போனான் நான்.
நான் ஒருத்தரோடையும் பிரச்சனை பட போயில. போலீஸோட நியாயமான இருக்கும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அது பிரச்சனை இல்லை. எனக்கு யாரும் வெட்டுறாலும் நான் ரெடி வெட்டு படுறதுக்கு. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்ன்ற ஒரு தகுதி மரியாதை ஒன்று இருக்குது. ஸோ இப்போ எங்கள்கிட்ட முந்தின ஆக்கள் ஏன் இப்படி பப்ளிக்கு வாரையிலேண்டா இப்படி வாரவன் போகிறவன் எல்லாம் கல்லால் எறிவான் பிரச்சனைப்படுவான் தான் வாரையில். இப்போ உங்களுக்கு பயந்து நாங்கள் போனால் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் போயிடலாம். இப்போ சாவச்சேரியிலேருந்து இப்போ அடிக்கணும், இந்த இப்போ பல்மேரா போர்ட்லேருந்து வந்திருந்தவன் நாளைக்கு இதில் கற்ப கற்பகம் ஓப்பன் பண்ணினோமா ஓப்பனிங் வாங்கணும், அது போயிடல. அவங்களுக்கு பயந்துருந்தா போலீஸும் பாதுகாப்பு தரணும். அனுரவுக்கு நான் தலையடி தானே, அனுரவுக்கு இல்லை எல்லா அரசியல்வாதிக்கும் நான் தலையடி. ஒன்றும் செய்யலை. இதுதான் நடந்தது. வழக்கு போட்டிருக்கிறேன், அவரும் வழக்கு போட்டிருக்கான்னு கேள்விப்பட்டேன் நான். இப்போ கௌசல்யா சொல்லிச்சு நாங்கள் போய் பார்ப்போம் ஹாஸ்பிட்டலில், நீங்கள் அண்ணா அடிச்சு போட்டீங்க சரியில்லைட்டு. நான் சொன்னா போய் பார்த்தா இந்த சாட்சியில் அச்சுறுத்தினு பிரச்சனை வரும். ஆனால் எனக்கும் கவலையாக இருந்தது. நான் ரெண்டு வாரம் ஒவ்வொரு நாளும் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிக்க நான் ஒரு நாளுமே யாருக்கும் கை நாட்டி அடித்ததில்லை. எனக்கும் கவலையாக தான் இருந்தது. முதல்ல ஒரு என் டாக்டர் ஃப்ரெண்ட் ஒருத்தரும் இப்படி தான் மகனை தூக்கி குவார்டர்ஸுக்கு வழியால் எறிய வலிக்கிட்டு கொடுத்தேன் நான். அப்படி ஏதாவது இனிமேல் இல்லைன்ற சுச்சுவேஷன் வந்தால் மட்டும்தான் கை நீட்டுற பழக்கம் எனக்கு. எனக்கு சரியான கவலை. நான் ப்ரௌன் பெல்ட் வரைக்கும் எடுத்திருக்கேன். எனக்கு ஆக்களுக்கு கை நீட்டம் இல்லை. இப்போ டிஃபென்ஸுக்கு தானே இப்போ கராட்டி பழகிறது. தூக்கி தான் எறிஞ்சு நான் வேறு வேற ஒன்றும் அடிக்கலை. இப்போ இந்த திருப்பியும் அவளுக்கு தூசானதால தான் கோவத்தில் போய் திருப்பி அடித்தேன்.